ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மீனம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானாதிபதி தனுசின் அதிபதியுமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கடகத்திலே உச்சம் பெற்று வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். உச்ச நிலையில் சஞ்சரிப்பது, 5ஆம் பாவகத்தில் இருப்பது கண்டிப்பாக வியாழ நோக்க பலனை தருகிறார். 5ஆம் இடத்தில் குரு நின்றாலே வியாழ நோக்கம். அப்போது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை தரப்போகிறார், தன வரவு தரப்போகிறார். தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தன வரவுக்கு குறைவு வைக்க மாட்டார். அவர் எந்த வக்ரகதியில் இருந்தாலும் கூட 5ஆம் இடம் என்பது வியாழ நோக்க பலன் தரக்கூடிய ஒரு சஞ்சாரம். அதனாலேயே உங்களுக்கு அனைத்து விதத்திலும் உங்கள் ராசிநாதன் நல்ல யோகத்தை தரப்போகிறார். அதே நேரத்தில் இந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசம் மற்றும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம், இவ்விரண்டின் அதிபதி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார், ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடு, மன வேறுபாடு இவை அனைத்தும் விலகி ஒன்றிணைந்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். வாக்கு அப்படின்னா இதுவரைக்கும் முன் கோபம் இருந்திருக்கும், அந்த கோபத்தை குறைக்கப் போகிறது. கோபத்தை குறைப்பதற்கு அதிக அளவிலே வாய்ப்புண்டு. காரணம், இந்த செவ்வாய் பகவானை உங்கள் ராசிநாதன் 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அப்போ 5ஆம் பார்வையாக செவ்வாய் பகவானை பார்ப்பதனால் வாக்கில் தடுமாற்றம் இருக்காது. வாக்கிலே சூடு பறக்க அடுத்தவர்கள் மனது வேதனைப்படக்கூடிய வார்த்தைகளை உபயோகித்து கொண்டிருந்தவர்கள், அதாவது எதிர்த்து பேசுவது, மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது, இவை அனைத்தும் இனி இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவின் பார்வை குடும்பஸ்தானாதிபதியை பார்ப்பதனால் வாக்கு தடுமாற்றம் இருக்காது. அதீத, அதாவது தேவையில்லாத சுடு சொற்களை பேசக்கூடிய அந்த ஒரு அமைப்பு மாறும். இப்போது காரியத்துக்காக நீங்கள் பேசுவீங்க, அந்த காரியத்தையும் பேச்சு சாதுரியத்தால் வெற்றி பெறச் செய்வீர்கள்.
மேலும் தன வரவுக்கு குறைவு இருக்காது. தனம் என்பது எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலே உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பை தரும். மேலும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானாதிபதி துலாத்தின் அதிபதி சுக்கிரன். உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானமான எட்டாம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். உடன் இணையக்கூடிய கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைவு பெற்று சஞ்சரிக்கின்றன. சூரியன் புதன் இணைவு என்பது புதாதித்ய யோகம் என்னும் யோகத்தை தருகிறது. அப்போ அந்த புதாதித்ய யோகம் தருவதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே அனைத்து காரியங்களையும் மிகவும் ஆய்வு செய்து ஆராய்ந்து நுணுக்கமாக ஆய்வு செய்து அதன் பிறகு அதை செயல்படுத்துவதனால் வெற்றி கிடைக்கும். இந்த மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம். இந்த தைரிய வீரியத்திற்கு குறைவு இருக்காது. தைரியமாக எந்த இடத்திலும் நீங்கள் துணிந்து ஒரு காரியத்தை செய்வீர்கள். அந்த காரியமும் வெற்றி கிடைக்கும். இதுவரை காரிய தடங்கள், தடை, தாமதம் காரணம் மூன்றின் அதிபதியும் அட்டமஸ்தான அதிபதியுமான சுக்கிரன். அதனால் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், மனக்கலக்கம், தீராத மனக்கவலை, செலவுகளால் துன்பத்தை வரவழைத்து கொண்டிருப்பது, மேலும் களத்திர விரோதம், இது மாதிரியான பாதிப்புகள் எல்லாமே உங்களை விட்டு விலகும். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள், எடுத்த வேலைகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். வேலையாட்கள் இல்லாமல் தடுமாறி கொண்டிருப்பவர்களுக்கு வேலையாட்கள் கிடைக்கப் பெறுவார்கள். மேலும் தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள், தாய் சம்பந்தப்பட்ட வேதனைகள் இவை அனைத்தும் உங்களை விட்டு மாறும். தாயை நினைத்து கவலை மாறி தாயை நினைத்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகிறது. மேலும் பெண்கள் அதிக அளவிலே காதின் அணிகலன்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, அழகு நிலையங்கள் சென்று வரக்கூடியது, மேலும் வைரம் வைடூரியங்கள் போன்றவற்றை வாங்கி சேர்க்கக்கூடியது, இவை அனைத்து யோகங்களும் கிடைக்கும். இந்த மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதர சகோதரிகள் அவர்களுக்குண்டான அமைப்பாக இருந்தாலும் இந்த சகோதரத்துக்கான காரக கிரகமான செவ்வாயும் ஆட்சி பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருப்பது. அப்போது உடன் பிறப்புகள் அனைவருக்கும் நல்ல யோகத்தை தரும். அதே நேரத்திலே பாக்கியஸ்தானத்திலே உடன் பிறப்புகளுக்கான அந்த காரகத்துவம் பெற்ற செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் உடன் பிறப்புகளால் இருந்து வந்த வேதனைகள், அவர்களால் இருந்து வந்த துன்பங்கள், அவர்களால் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். அவர்களை நினைத்து நீங்கள் வேதனைப்பட்டது மட்டுமல்லாமல் மனக்கவலைகளினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அந்த மனக்கவலைகளும் மாறும்.
மேலும் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கின் அதிபதி அட்டமஸ்தானமான துலாத்திலே சஞ்சரிக்கிறார். புதன் அட்டமத்தில் சஞ்சரிப்பது யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மறைந்த புதன் நிறைந்த செல்வம் என்கின்ற அமைப்பை தரும். சுகத்திற்கு குறைவு இருக்காது. அதாவது நோய் தொந்தரவுகளால் அவதிப்பட்டவர்கள் மாதத்திற்கு குறிப்பிட்ட மருத்துவ செலவுக்காக மருந்து வகைகளுக்காக விரயம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த மருத்துவ விரயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை தரும். வீடு மனை வாகன யோகம் உண்டு. வீடு மனை வாகனத்தினால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. விவசாயத்தில் ஈடுபடுபவர்களுக்கு விவசாயம் செழிக்கும் அமைப்பும் உண்டு. இந்த செழிப்பு மட்டுமல்லாமல் மகசூல் கூடி அதீத விலை உயர்வு பெற்று லாபம் அதிக அளவிலே கிடைக்கப் போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடம் என்பது கால்நடை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், கால்நடைனா ஆடு மாடு பன்றி நாய் போன்றவற்றை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல விலை உயர்வு கிடைக்கும். விருத்தி அதிக அளவிலே இருக்கும். இனப்பெருக்க அதிக அளவிலே இருந்து அதிக அளவிலே விருத்தி கிடைக்கப்பெற்று நல்ல விலையும் கிடைக்கப்பெற்று நிறைய தன வரவு இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகம், கடகத்திலே உங்கள் ராசிநாதன் வியாழ நோக்க பலம் பெற்றிருக்கிறார். புத்திரத்தடை தாமதம் இருந்தவர்களுக்கு அல்லது சந்ததி விருத்தியை நினைத்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக சந்ததி விருத்தி கிடைக்கப்பெறும். மேலும் அந்த ஐந்தின் அதிபதி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். இந்த ஆறாம் இடம் என்பது கேதுவிற்கு உபஜயஸ்தானம். இந்த சந்திரன் மனோகாரகன் கேதுவுடன் இணைவு பெற்றாலும் இந்த சந்திரனுடைய காரகத்துவத்தையும் கேது எடுத்துக்கொண்டு முழு பலனையும் அவர் தருவார். அப்போது அந்த ஆறாம் இடம் என்பது உங்களுக்கு யோக பலனாக மாறப்போகிறது. அதாவது கடன் பிரச்சனை தீரும். அடுத்தவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்கக்கூடிய அளவிலே உங்களுக்கு வரவு இருக்கும், வருமானம் இருக்கும். அதே நேரத்தில் பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய காரிய தடங்கல்கள், தடைகள் எல்லாம் மாறும். இந்த காரிய தடங்கள் மாறி அனைத்தும் வெற்றியாக மாறக்கூடிய அமைப்பு. எதிரிகள் என்பவர்கள் இருந்த இடம் தெரியாது. உங்களுடைய எதிரிகள் உங்களிடம் மண்டியிடக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த கேது பகவான் ஏற்படுத்துவார். மேலும் நோய் தொந்தரவுகள், அதாவது நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், சளி, இருமல் மற்றும் இந்த ஹிஸ்டீரியா என்று சொல்லக்கூடிய நோய் தொந்தரவு, இதிலெல்லாம் இருந்து வேதனைப்பட்டவர்கள், பாதிப்பில் இருப்பவர்கள், ஆஸ்துமா கம்ப்ளைண்டில் இருப்பவர்கள், மன பிரச்சனைகள், மனக்கலக்கம், மனக்கோளாறில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அந்த வியாதிகள், நோய் தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகும்.
மேலும் உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழின் அதிபதி அட்டமஸ்தானத்தில் இருந்தால் கலத்திரத்தினுடன் இருந்து வந்த விரோதம், கலத்திர விரோதம், கலத்திரத்துடன் இருந்து வந்த பிரச்சனைகள், பிரிவினைகள் மாறி இணக்கமான ஒரு அமைப்பை தரப்போகிறது. கலத்திர நல்ல ஒரு இணக்கமான அமைப்பு சூழ்நிலை உருவாகும், மகிழ்ச்சியான ஒரு அமைப்பையும் தரும். மேலும் போக சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த போகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பும், மனைவியால் இருந்து வந்த துக்கங்கள் மாறக்கூடிய அமைப்பு, கலத்திரத்தினால் வந்த துக்கம், அதாவது ஆண் ராசிக்காரர்களுக்கு பெண்ணால் இருந்து வந்த துக்கம் மனக்கலக்கம், பெண் ராசிக்காரர்களுக்கு கணவனால் இருந்து வந்த கலக்கம் துக்கம் மாறும். மேலும் வழக்கு விவகாரங்கள் உங்களை விட்டு விலகும். மேலும் ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்தின் அதிபதி பாக்கியஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள், வீடு மற்றும் விவசாய நிலங்கள், வாகனங்கள் அல்லது பண வரவுகள் அவை அனைத்தும் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் உங்களுக்கு நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, நீர்நிலைகளை ஏற்படுத்துவதனால் நல்ல நீர்நிலைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே இருந்து வந்த கவலை மாறுவது மட்டுமல்ல, கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடுவது, தர்ம காரியங்களிலே ஈடுபடக்கூடிய அமைப்பை தரும். குருவை சார்ந்த சேவைகளிலே அதிக அளவிலே ஈடுபடுவீர்கள். குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பும் தரும். அதாவது தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல், அரசு உத்தியோகம் மற்றும் அரசு சார்ந்த அனைத்து தொழில்களில் ஈடுபடுபவர்கள், நகைத்தொழில் செய்பவர்கள், மேலும் இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறதுனால இந்த அதாவது காவல், இராணுவம் மற்றும் தீயணைப்புத்துறை, இரத்த வங்கி, அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மனோதத்துவ நிபுணர்கள், இவர் அனைவருக்குமே நல்ல யோக பலனை தரும். அழகு நிலையம் வைத்து நடத்துபவர்கள், அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், மேலும் இந்த வைரம் வைடூரிய விற்பனையில் இருப்பவர்கள், வட்டி தொழில் செய்பவர்கள், வழக்கறிஞர், நீதிபதி, தரகு தொழில் செய்பவர்கள் மற்றும் ஆசிரியர், வங்கி வேலை செய்பவர்கள் மற்றும் இந்த நீதித்துறையில் இருப்பவர்கள், அந்த நீதித்துறை சார்ந்த தொழில்களிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், வியாபாரத்தில் இருப்பவர்கள், இந்த வயரிங் தொழில் என்று சொல்லக்கூடியது மின்சார வாரியம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் புத்தக விற்பனை செய்பவர்கள், பேனா பேப்பர் தொடர்புள்ள தொழில் செய்பவர்கள், உளவுத்துறையிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல யோக பலன். அதாவது வெளிநாட்டுக்கு பொருட்கள் ஏற்றுமதி, வெளிநாட்டுக்கு வேலை செய்வது, வெளிநாட்டுக்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய பிரயாணம், வெளிநாட்டுக்கு இந்த அதாவது வெளிநாட்டை சுற்றுலாவுக்கு ஆட்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு தொழிலை செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் தரும். அடிக்கடி வெளிநாடு பிரயாணமும் இருக்கும், அதன் மூலம் நல்ல லாபமும் கிடைக்கப்பெறும். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு போட்டி பந்தயங்களிலே வெற்றி, பாராட்டு, பரிசு மலைகள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய யோக அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மேலும் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலே ஊதியம் உத்தியோகம் செய்பவர்களுக்கு முன்னேற்றமான பலன் உண்டு. அதாவது ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும், நாடு மாற்றம் கிடைக்கப்பெறும், ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கப்பெறும். நீங்கள் எந்த ஒரு வேலையில் எந்த ஒரு தொழிலில் இருந்தாலும் நல்ல அதிகாரம் மிக்க ஒரு பதவியும் இருக்கும். தொழிலும் நீங்கள் உங்கள் அதிகாரத்துக்குட்பட்டு தான் அனைவரும் உங்களுக்கு கீழ்தான் இருப்பார்களே தவிர நீங்கள் முதன்மையாக முதன்மைத்துவமாக இருப்பீர்கள். நீங்கள் எல்லா விதத்திலுமே முதன்மையாக நின்று சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அது உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும். மேலும் இந்த வெடிகுண்டு நிபுணர்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த தொழிலிலே ஈடுபடுபவர்கள், அந்த தயாரிப்பு தொழில், அந்த இடத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். மேலும் இந்த வேலை என்று சொன்னால் அடிமை வேலை என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த அடிமை வேலை, கல் உடைத்தல், கல் சுமத்தல் போன்ற வேலை செய்பவர்கள், இவர்களுக்கு முன்னேற்றமான பலன் தரும். மேலும் இந்த தனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், வட்டி தொழில் அல்லது வெளியிலே இந்த லோன் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், இந்த வசூல் செய்யக்கூடிய பண வசூல் செய்யக்கூடிய வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இந்த தனம் சம்பந்தப்பட்ட அதாவது பணம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், அது சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், அவர்கள் அனைவருக்குமே நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வலுவாக இயங்கிறதுனால இதற்கு முன்பு செய்த தொண்டு ஊழியத்தினால், தர்ம காரியத்தினால் அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களை வந்து சேரும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள், அல்லது வேலையே இல்லை இப்போ ஒரு வேலைக்காக முயற்சி செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல யோக பலன். இப்போது உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை இல்லாமல் இருப்பதை நினைத்து கவலைப்படுகிறீர்களா? கண்டிப்பாக அவர்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய யோக அமைப்பை தரப்போகிறது. காரணம், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடியவர். குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும்.
குழந்தைகள் அனைத்து விதத்திலும் வெற்றி பெற்று வருவார்கள். கல்வியாகட்டும், போட்டி பந்தயங்களாகட்டும், வேலை விஷயமாக முயற்சி செய்ததாக இருக்கட்டும், அனைத்து விதமுமே உங்கள் புத்திரர்கள் நல்ல ஒரு யோக அமைப்பிலே வருவார்கள். உங்களுக்கு திருமண வயதாக இருந்து திருமணம் தடைபட்டு கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்திலே வியாழ நோக்க பலம் மட்டுமல்லாமல் மாலை பூத்திருக்கிற காரணத்தினால் உங்களுக்கு திருமண காரியம் நிறைவேறும். அல்லது உங்கள் புத்திரர்களுக்கு திருமண வயதாக இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு திருமண காரியத்தை வெகு விமர்சையாக நடத்தி வைக்கக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. அல்லது உங்களுடைய மூத்த இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண வயதாக இருந்து நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்கள் யோக பலனால் அவர்களுக்கு திருமணம் நடந்தேறும், திருமண காரியம் நடைபெறும். வீட்டிலே நடைபெற இருந்த தடைபட்டு கொண்டிருந்த விசேஷ காரியங்கள் விமர்சையாக வெகு சிறப்பாக நடைபெற்று அனைவரும் ஆச்சரியத்தக்க வகையிலே நிகழும். இந்த மாதம் ஐப்பசி மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே நற்பலன்களை தரக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இருக்கிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.